இந்த உலகத்தில் வாழக்கூடிய பல பேருக்கு ஆரோக்கியமாக வாழணும்னு ஆசை இருக்கு, நெடுநாள் வாழணும்னு ஆசை இருக்கு. எந்த விதமான நோயும் இல்லாம ஆரோக்கியமா சிறப்பா அடுத்தவருக்கு எடுத்துக்காட்டாக தங்கம் போல உடம்ப வச்சுக்கிட்டு சொக்க தங்கமா வாழணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கு. ஆனா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் ஆசை மட்டும் இருக்கு, சாப்பிடக்கூடிய உணவுகள் வாழ்க்கை முறையை மாத்துறதே, நீண்ட நாள் வாழ விடாம பண்ணிருதே. உங்க ஆசைக்கு எதிராக இல்லை உங்களுடைய உணவுகள் இருக்கு, உடம்புல நோய் உண்டாயிருதே. சாப்பிடக்கூடிய உணவு முறையாலேயே இந்த உடல் அமைப்பு கெட்டு போகுதே. சாப்பிடக்கூடிய உணவுகள்னால தானே இந்த உடம்புல கப பித்த வாத கோளாறுகள் உண்டாகுது. உடம்பினுடைய கப பித்த வாத அளவுக்கு தகுந்த மாதிரி சரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது எந்த நோயும் வர்றது கிடையாது. தப்பான உணவை சாப்பிட்டா உடம்பு தப்பா போகும். நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருந்தா தான் நம்ம பிள்ளைகளோட நேரம் செலவு பண்ண முடியும். உடம்பு ஆரோக்கியமா இருந்தா தான் நாம எல்லாரும் நினைச்ச காரியங்களை செய்ய முடியும். ஆரோக்கியம் இல்லை, இப்போ ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்கிறீங்க, கேஸ் எப்பயும் ஃபார்ம் ஆகி டர்ரு புருன்னு இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி ஆஃபீஸில் நிம்மதியாக உட்காந்துருப்பீங்க? ஃபுல்லாக ஏசி ஹாலு, பெரிய தொப்பை, உட்காந்துருக்கீங்க ஒரு சீட்டில் கம்ப்யூட்டருக்கு நேராக டர்ருன்னு ஒரு டர்ரை போட்டிங்கன்னா சுற்றி உள்ளவங்களாம் என்ன நினைப்பாங்க? காற்று வெளியில் போகக்கூட வாய்ப்பு இல்லை, உள்ளுக்குள்ளே ஏசி ரூமுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும். இப்போ எவ்வளோ பெரிய கஷ்டம் உடம்புக்கு. அப்போ உணவை மாற்றணும்ல. மாடிப்படி ஏற முடியலையே சில பேருக்கு, சில பேருக்கு சேலை கட்ட முடியலையே உடம்பு பருமனால, சில பேருக்கு குனிஞ்சு ஒரு பொருள் கீழே விழுந்தா எடுக்க முடியலையே, தொந்தரவா இருக்கு. சில பேருக்கு இருதய பிரச்சனை இருக்கே, சில பேருக்கு நடக்க முடியலையே, சில பேருக்கு தரையில உட்கார முடியலையே, கஷ்டப்படுறீங்களே. எல்லாத்தையும் மாத்துறதுக்கு தான் January இருபத்தி ஏழு மிகப்பெரிய புரட்சியாக அற்புதமான பயிற்சி குணமாக்கும் கலை அப்படிங்கிற தலைப்புல உருவாக்கி இருக்கிறோம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல எந்த விதமான ரசாயனமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதுதான் சரியான நல்ல இயற்கை உணவு. ரசாயனம் சேர்த்த உணவா இருந்துச்சுன்னா அது தப்பு. இப்போ நிறைய நேரங்களில் ரசாயனம் சேர்க்காம நீங்கள் வந்து சாப்பிடவே முடியலைங்கிற ஒரு நிலைமை உண்டாயிருது. அதுக்கு ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று, ரசாயன உணவை வாங்கி அந்த உணவுலேருந்து அந்த நஞ்சுகளை நீக்கி அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடலாம். அதுக்கடுத்து நாமளே சில பொருட்களை உருவாக்கி பயிர்களை செய்து காய்கறிகளையோ பழங்களையோ உருவாக்கி நாமளே நம்ம ஒரு சின்ன தோட்டம் போட்டு நம்மளே சாப்பிடலாம். இந்த ரெண்டு வகையில தான் செய்ய முடியும். சமையல் அப்படின்னாலே நஞ்சு நீக்கும் கலைன்னு பேரு, அதுதான் குணப்பாடம்னு சொல்லுவோம். ஒரு சமையல்ல வந்து நஞ்சு இல்லாம நம்ம தயார் பண்ணணும். எந்த உணவை எந்த பொருளை எதோட கலந்து என்ன சமையல் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கிச்சனுக்கு போகணும். கிச்சனுக்கு போகக்கூடிய ஒரு ஒரு ஆணோ ஒரு ஒரு பெண்ணோ சமைக்கக்கூடியவங்க எப்படி இன்ஜினியருக்கு, டாக்டருக்கு, ஒரு வழக்கறிஞருக்கு படிச்சுட்டு அந்த நிபுணத்துவம் வாய்ந்த நபராக இருக்கிறாங்களோ அதுபோல் சமையல் நிபுணத்துவம், அதாவது ஒரு ஹெல்த் மினிஸ்டராக, ஒரு மருத்துவராக இருக்கக்கூடிய அளவுக்கு எதை சாப்பிட்டா எப்படி ஃபங்க்ஷன் ஆகும், இப்போ இந்த பூண்டு போடுறோமே இது வயிறுக்குள்ளே போய் என்ன செய்யும், இன்னைக்கு புடலங்காய் பண்ணுறோமே இதில் நார்ச்சத்து இருக்கா இல்லையா, மரவள்ளி கிழங்கு சாப்பிட வைக்கிறோமே, சக்கரவள்ளி கிழங்கு இன்னைக்கு கொடுக்குறோமே, இன்னைக்கு சுக்குட்டிக்கீரை போட்டு வைக்கிறோமே, இது குடலுக்கு போய் என்ன நன்மையை செய்யும், என்னென்ன அளவில் மாற்றங்களை உண்டாக்கும், இப்படியெல்லாம் தெரிஞ்சு யார் யாருக்கு என்னென்ன வயதினருக்கு என்னென்ன பக்குவத்தில் கொடுப்போங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கொடுக்கக்கூடியது தான் ஒரு உணவு முறை. அப்படிப்பட்ட ஒரு அதி அறிவு, அற்புத அறிவு படைத்தவர் தான் சமையலறையிலே நுழையணும். வெங்காயம் தக்காளியை போட்டு தாளிக்க தாளிச்சிட்டு ஒரு குழம்பு வைக்க, புளிக்குழம்பு சாம்பார் வைக்க தெரிஞ்சவங்கெல்லாம் கிச்சனுக்குள்ளே போகிறதுங்கிறது அது சாதாரணமான ஒரு இது. அதனால தான் வியாதியே வருதுங்கிறேன். தரம் இல்லை, பாட்டி சமையல்னு சொல்கிறோம்ல, இயற்கை சமையல், ட்ரைபல் ஃபுட்டு, பழங்குடியின மக்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, காட்டுவாசிகள் சாப்பிடக்கூடிய ஃபுட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல உணவுகள். இப்போ நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னாக்க கவர்ச்சிகரமான உணவு, கலர்ஃபுல்லான உணவு, தப்பு தப்பான உணவு, இனிப்பு, உப்பு, காரம், புளிப்பு, இதைத்தான் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இனிப்பான உணவுகளை ஒரு சாரர் அதிகம் சாப்பிட்றீங்க, காரஞ்சாரமாக இல்லைன்னா சில பேர் சாப்பிட்றது இல்லை. இதெல்லாம் உடலை வந்து கெடுத்துரும். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா காலைல எந்திரிச்சோன்னே சாப்பிட வேண்டிய முதல் உணவு என்ன தெரியுமா? வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கணும். அதிக அளவு தண்ணி குடிக்கணும். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தண்ணி குடிக்கணும். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் அதுக்காக ஒரு லிட்டர், ரெண்டு லிட்டர், மூணு லிட்டர் அப்படி குடிக்க வேண்டியதில்லை. அப்படி மூக்கு முட்டை, வயிறு முட்டை, தொண்டையில் நிற்கிற அளவுக்கு அப்படி குடிக்க வேண்டியதில்லை. உங்களால் முடிஞ்ச கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கும்ல, அது நூறு எம்எல்லாக இருக்கலாம், கால் லிட்டராக இருக்கலாம், அரை லிட்டராக கூட இருக்கலாம். எவ்வளோ வேணுமோ குடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காலை உணவாக நீங்கள் எடுக்க வேண்டியது உடம்புக்கு சக்தி அதிக தரக்கூடிய நல்ல இயற்கை உணவாக எடுக்கிறது நல்லது. நல்ல உழைப்பாளிகளாக இருந்தீங்க, வேலை பார்க்குற ஆளாக இருந்தால் நீராகாரம் உணவுகள் எடுக்கலாம். கொஞ்ச நேரம் தண்ணி குடித்த பிறகு கொஞ்சம் அருகம்புள்ளி சாறு கூட எடுக்கலாம், கொஞ்சம் புதினா சாறு எடுக்கலாம், கருவேப்பிலை சாறு எடுக்கலாம். நெல்லிக்காய் சாறு எல்லாருக்கும் ஒத்துக்காது, சில பேருக்கு தான் ஒத்துக்கும். ஒத்துக்கிறவங்க உடம்புக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்கம் உள்ளவங்க நெல்லிச்சாறு சாப்பிடலாம். இப்போ காலை உணவாக என்ன எடுத்துக்கலாம்? சத்தான உணவை எடுத்துக்கணும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக சாப்பிடாம நம்ம பிரேக்கில் இருந்திருக்கிறோம், இரவு தூங்கியிருக்கோம். காலையில் எழுந்து ஃபாஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு, அதான் பிரேக் பிரேக்கை போக்கணும் ஃபாஸ்ட்டாக, அதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. காலைல ஒரு அஞ்சு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நாம் என்ன பண்ணணும்? மலம் போயிடணும். ஏழு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிடணும் காலை சாப்பாடு. அது பசி வந்துடும். வயிற்றுல வந்து மலம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக பசி வந்துடும். டைம் போட்டு சாப்பிடணுமா? இல்லை, மலம் இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக பசி வரும். அந்த பசியில் இப்போ ஏதாவது ஒரு இட்லி இருக்கா, அதாவது புளிப்பு இல்லாத ஒரு இட்லியை சாப்பிட்றது கூட ஓகே தான், பரவாயில்ல தான். தோசை காலையில் சாப்பிடவே சாப்பிடாதீங்க, அது வந்து பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். சில பேருக்கு வந்து இயற்கை உணவு மேலே பிரியம் இருக்கும். அப்போ ஒரு பப்பாளி பழம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு ஆரஞ்சு பழம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு கிரீன் டீ குடிச்சுக்கலாம், சத்து மாவு கஞ்சிகளை காலையில் நீங்கள் வச்சு குடிச்சுக்கலாம். இப்போ பழங்கள் காய்கறிகளை எல்லாத்தையும் கலந்து சேலடாக நீங்கள் எடுத்துக்கலாம் காலை உணவு. முளைக்கட்டிய தானியங்களை காலை உணவுகளாக எடுத்துக்கலாம். சத்து மாவு அரசாங்கமே நிறைய அங்கன்வாடிகளில் கொடுக்குறாங்க, அதை எடுத்துக்கலாம். நிறைய சத்து மாவுகள் இயற்கை அங்காடிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் அந்த மாதிரி சத்து மாவுகள்லாம் கூழ் வச்சு காலையில் குடிக்கலாம். காலைல அப்படி சாப்பிட்றது நல்லது. அந்த ஏழு டு ஒன்பது டைமுங்கள நீங்கள் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்படி தான் காலை சாப்பாடு எடுக்கணும். உடம்புக்கு உணவு உள்ளே போணுச்சுன்னா சத்து அசத்தாக பிரியும். இந்த காலை நேரத்தில் நீங்கள் சாப்பிட்றது ஏன் ரொம்ப முக்கியம்னா, ஒம்பது டு பதினொன்று தான் செரிமானத்துக்குன்னே இருக்கக்கூடிய நேரம். அப்போ ஏழு டு ஒம்பதுக்குள்ளே சாப்பிட்டீங்கன்னா ஒம்பது டு பதினொன்று மண்ணீரலுக்கான டைம். அந்த டைமு அந்த நேரத்தில் நல்ல செரிமானங்கள் ஆகும். உங்களுடைய உடல்ல சத்துக்களை அதிகமாக சேர்க்கறதுக்கான வசதிகளை உருவாக்கி அந்த உடம்பு தர முடியும். அதுக்கப்புறம் சிறுகுடல், பெருகுடல், அதுக்கப்புறம் வந்து சிறுநீரகம், இப்படி அந்த பொழுதுகள் மாற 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 ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஒரு உறுப்புகள் வந்து நல்ல ஆக்ஷனில் இருக்கும். அப்போ அந்த அந்த ஆக்டிவிட்டிக்கு உங்களுக்கு பயன்படும் காலை உணவு. அதனால தான் முக்கியமாக எடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறது. இப்போ மதிய உணவு நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா, ஒரு மதிய உணவில் வந்து ஒரு இனிப்பு எடுக்கணும்னு பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஒரு இனிப்பு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு சாம்பார் ஒரு சோறு சேர்த்துக்கலாம். பாரம்பரிய அரிசிகளை சேர்த்துக்கலாம். ரேஷன் அரிசி சாப்பிட்றீங்களா சாப்பிட்லாம். பருப்பு சாம்பார் சாப்பிட்லாம். ஒரு ரசம் வச்சு சாப்பிட்லாம். பால் உணவுகள் யாருக்காவது ஏற்றுக்குச்சுன்னா உடம்புக்கு சில பேருக்கு அக்செப்டடு தான். அப்போ அவங்க மோர் உணவு சாப்பிட்லாம். ஒரு மோர் ஒரு சாதம், அதுக்கு சைடில் ஏதோ ஒரு பொரியல், அவ்வளோதான். இந்த நிறைய பல உணவுகளை வச்சுக்கிட்டு நிறைய தட்டு நிறைய வச்சுக்கிட்டு சாப்பிட்றீங்கல்ல, விருந்து போல உணவுகளை ஒரே நேரத்தில் அஞ்சாறு உணவுகளை, ஒரு புடலங்காய் பொரியல், ஒரு பீர்க்கங்காய் பொரியல், கொஞ்சம் கீரை, அப்புறம் உருளைக்கிழங்குல கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணது அதை வச்சுக்கிறீங்க. அப்புறம் வாழைக்காயை நல்லா ஃப்ரை பண்ணி அதை கொஞ்சம் வச்சுக்கிறீங்க. அப்புறம் சாம்பார், காரக்குழம்பு, அப்புறம் ரசம், அப்புறம் மோர், அப்புறம் அப்பளம், பாயாசம், இடையில ஒரு பருப்பு வடை, ஆரம்பத்தில் ஒரு சப்பாத்தியும் கொஞ்சமாக நீங்கள் அதுக்கு ஒரு குருமாவும் வச்சு சாப்பிட்டுக்கிறீங்க. புளியோதரை கிடச்சா அதில் ஒரு கப்பு, கேசரி இருந்தால் அதில் ஒரு கப்பு, பொங்கல் இருந்தால் அதில் ஒரு கப்பு, அப்புறம் கெட்டி தயிர் ஒரு கப்பு. இது எல்லாத்தையும் கலந்து அடித்து சாப்பிட்டா நம்ம மனுஷன் தானே, மாடு இல்லையே, மனுஷன் மாதிரி தான். இவ்வளோ உணவை ஒரே நேரத்தில் மதிய நேரத்தில் சாப்பிட்டா வயிறு என்ன பாடுபடும்? எதை செரிக்கிறதுக்கு எந்த அமிலத்தை சுரக்கிறதுன்னு வயிறு கன்ஃபியூஸ் ஆயிராதா? ஒரு மதிய நேரத்தில் ஒரு கைக்குத்தல் அரிசி சாதத்தை சாப்பிடுங்க, கொஞ்சம் இந்துப்பு சேர்த்து சாப்பிடுங்க, புளி சேர்க்காத உணவுகளை சேர்த்து சா நல்லபடியாக சாப்பிடுங்க. ஒரு பருப்புகளையோ காய்கறிகளையோ காரம் இல்லாத சாம்பாரையோ ஒரு கீரை கூட்டையோ ஒரு காய்கறி பொரியலையோ, அதாவது மோனோ ஃபுட்டு இப்படி எடுங்க. ஒரு காய்கறி பொரியல், ஒரு சாம்பார், ஒரு சாதம், ரைட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கீரை கூட்டு, ஒரு சாதம். கீரை கூட்டை சாதத்தில் போட்டு பேஞ்சு சாப்பிட்டுலாம். கீரை கூட்டு நிறைய வச்சுக்கலாம். இப்போ காலையில் இட்லி சாப்பிட்றீங்கன்னா இட்லிக்கு கருவேப்பிலை சட்னியோ புதினா சட்னியோ கேரட்டு சட்னி பீட்ரூட் சட்னி வச்சு இட்லியோட அளவை விட சட்னியோட அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி தேங்காய் சட்னி கூட வச்சுக்கோங்க, தக்காளி சட்னி வச்சுக்கோங்க, வெங்காய சட்னி வச்சுக்கோங்க. மிளகாயை போட்டு கார சட்னி வைக்காதீங்க, அது உடம்புக்கு கொஞ்சம் நலிவை கொடுக்கும். இப்போ இட்லி சாப்பிட்றது முக்கியம் இல்லை. இட்லிக்குள்ள பெரிய சத்துக்களை உடம்புல சேரப்போதா? இல்லை. அந்த இட்லிக்கு ஒரு சட்னி வைக்கிறீங்கல்ல, அதுல தான் உடம்புக்கு சத்துக்களை அதிகமாக சேரப்போகுது. அதனால தான் இட்லியை நான் அனுசரிக்கிறேன். இல்லைன்னா இட்லியை வேண்டாம்னு நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். இட்லியை அனுசரிக்கிறதே சட்னிக்காக தான். அப்போ உடம்புக்கு தேவையான எனர்ஜியை நம்ம பார்த்து பார்த்து உள்ள அனுப்பணும். இது அற்புதமான உடம்பு. செல்போனுக்கு ஒரு கவர் வச்சிருக்கிறீங்க, உங்க வீட்டுக்கு ஒரு பூட்டு போட்டு பாதுகாத்துருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் பாதுகாப்பு தாரீங்க. இந்த உடம்புக்கு என்ன பாதுகாப்பு தாரீங்க? உங்க உயிருக்கு என்ன பாதுகாப்பு தாரீங்க? என்ன பாதுகாப்பை கொடுத்துருக்கிறீங்க? இது வரைக்கும் ஒரு பாதுகாப்பையும் நீங்க கொடுத்த மாதிரி தெரியலையப்பா. ஏதாவது பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அதுக்கு January இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு குணமாக்கும் கலைன்னு ஒரு பயிற்சி வச்சிருக்கோம். நேரடியாக மதுரையில் காலையில் ஒன்பது டு அஞ்சு பயிற்சி வந்து கலந்துக்கங்க. ரொம்ப சிறப்பான ஒரு பயிற்சியாக இருக்கும். ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சு முன்பதிவு செஞ்சுட்டு வாங்க பயிற்சிக்கு. பயிற்சியில் வந்து கலந்துக்கிட்டு அற்புதங்களை உணர்ந்து ஆக சிறப்பாக இருங்க. எந்த வியாதியும் குணப்படுத்த முடியும். மருந்துகளை உடனே நிறுத்த வேண்டியது இல்லை, குணமான பிறகு நிறுத்திக்கலாம். சிலருக்கு சில உணவுகள் ஒத்துக்கும், சிலருக்கு சில உணவுகள் ஆகாது. அப்போது அவங்க அதெல்லாம் ஒதுக்கிட்டு எந்த உணவுகள் தேவையோ, இப்போ இயற்கை உணவு தேவையா, சமையல் உணவு தேவையா, சைவ உணவு தேவையா, இல்லை இடையில கடல் உணவுகள் ஏதாவது தேவையா, என்ன உணவு தேவையோ சொல்லுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் டயட்டை உங்களுக்கு உருவாக்கி தர்றேன். நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. நல்லா நாற்பத்தி எட்டு நாள்ல குணப்படுத்துங்க. அதுக்கப்புறம் மருத்துவரை போய் சந்திச்சு உங்க உடலை ஆய்வு பண்ணுங்க. மருத்துவருக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம். உடம்பு குணமாயிருச்சுன்னு அவர் சொல்லுவார். அதன் பிறகு மருந்தை நிப்பாட்டிருங்க. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த உடலமைப்பை நம்ம பெற முடியும். அதுக்கு உணவு முறைகளை ஒழுங்குபடுத்தணும். அதுக்கு தான் January இருபத்தி ஏழு நான் வாங்கன்னு சொல்றேன். இப்போ மாலை நேரத்தில் என்ன சாப்பிடலாம்? சிறிதா பசிக்குமே, அப்போ என்ன செய்யலாம்? ஒரு கிரீன் டீயை எடுக்கலாம், அல்லது ஒரு நல்ல ஒரு பானங்களாக இருக்கக்கூடிய கஞ்சிகளை எடுத்துக்கலாம், அல்லது ஒரு சூப் வகைகள், காய்கறி சூப் எடுத்துக்கலாம், கேழ்வரகு கூழ் எடுத்துக்கலாம். ஏதாவது இது மாதிரி தயாரித்து நீங்கள் சாப்பிடலாம். ஒரு ஒரு இடை உணவு, இணை உணவாக சாப்பிடலாம். முடிஞ்ச வரைக்கும் இரவு உணவை ஒரு ஆறரைலேருந்து ஏழு மணி இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் முடிச்சிடுறது நல்லது. ஒரு ஒம்பது மணிக்குள்ளே போய் உறங்க போகிறதும் ரொம்ப நல்லது. இரவு நேரங்கள் பொதுவாக நீங்கள் வந்து உணவுகளை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குறைச்சி, இப்போ பழ உணங்கள் பழ உணவுகள் எடுத்துக்கலாம். அல்லது கருப்பட்டி கலந்து உலர்ந்த இப்போ ஒரு பருப்பு வகைகள் இருக்குது பாருங்கள். இப்போ பாதுமக்கொட்டை, அப்புறம் வந்து பாதாம் பருப்பு, அப்புறம் ஊற வைக்கப்பட்ட ஒரு கேஷ்யூநட்டு, இது மாதிரிலாம் கூட சாப்பிட்லாம். இது காலை நேரத்தில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அல்லது தேங்காயும் கருப்பட்டியும் கலந்து சாப்பிட்றலாம். இரவுல தேங்காய் உடைக்கிறீங்க, அரை மூடி தேங்காய், கொஞ்சம் கருப்பட்டி, அதுவே போதுமானது.
சிலருக்கு பசிக்கும், இரவுல சாப்பிடலன்னா ரொம்ப பசி இருக்கும். அதுபோல நபர்களுக்கு நான் சொல்றது பொருந்தாது. முதல்ல நீங்க பயிற்சிகளுக்கு வந்து இரவு நேரம் எப்படி சாப்பிடாம இருக்கிறது அல்லது இரவு நேரம் குறைவான உணவை எப்படி தேர்ந்தெடுத்து சாப்பிட்றதுன்னு பயிற்சி எடுத்த பிறகுதான் உங்களுக்கு அது சாத்தியப்படும். எல்லாராலையும் முடியுமான்னா முடியாது. மிகுந்த மன வலிமை உள்ள ஒரு ஆள் இப்போ வீடியோ பார்த்த உடனேயே முடிவு பண்ணீங்க, நைட்டு இனிமேல் சாப்பிட வேண்டாம், இல்லாட்டி கஞ்சி மட்டும் சாப்பிட்டு அமைதியாக இருந்துருவோம், இரவில் இலகுவாக செரிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடுவோம் அப்படின்னு நீங்கள் இப்போ முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்காது. மன வலிமை உள்ளவங்க தான். கோதுமையில் செய்யப்பட்ட உணவுகளை கூட இரவு நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். பழக்கலவைகள், சில பழங்களை சிலதோட சேர்க்க முடியும். இப்போ ஆப்பிள் பைனாப்பிள் கலக்கலாம், கலந்து சாப்பிட்டுக்கலாம். ஆப்பிள் பைனாப்பிள் கொஞ்சம் முந்திரி பருப்பு கலந்துக்கலாம். சில பழங்கள் வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட்டாக சாப்பிட முடியும். அப்படி மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் உறங்க போனீங்கன்னா ரொம்ப நல்லது. உணவில் சுவைக்காக, இனிப்பு சுவைக்காக பல சர்க்கரை சம்பந்தப்பட்ட பொருளை சேர்க்காம கருப்பட்டியோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ தேனோ இதெல்லாம் பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. உணவு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கொஞ்ச நேரம் போய் உக்கா சாப்பிட்டோன்னு உட்காந்துடாதீங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு நடந்து போகிறது, ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸாவது கொஞ்சம் வாக்கப்பில் இருக்கிறது ரொம்ப நல்லது பாருங்க. ஏன்னா உணவுக்கு பிறகு உட்காந்துட்டிங்கன்னா அது கேஸ்ட்ரிக்கை ஃபார்ம் பண்ணும், அல்சரை ஃபார்ம் பண்ணும், சரியாக செரிக்காது, அது பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கி தரும். அதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோ நான் பதிவு பண்ணுறேன் உங்களுக்கு விழிப்புணர்வாக. January இருபத்தி ஏழு வாங்க, நான் உங்களுக்கு சொல்லியும் கொடுக்குறேன் நேரடி பயிற்சியில். உணவு எடுப்பதற்கு முன்னுக்க தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிட்றது அப்படிங்கிறது வேண்டாம். ரொம்ப நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் தண்ணி குடிக்கலாம், சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்க வேண்டியது இல்லை. இப்போ சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கிறது தப்புன்னு நிறைய பேர் சொல்கிறாங்களே, சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிட்ட உடனே வந்து தண்ணி குடிக்காமல் இருக்கவும் முடியலையே, அதுக்கு என்ன செய்யறதுன்னு சில பேர் கேட்குறீங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே தண்ணி குடிக்கக்கூடாதுன்னா மெதுவாக அமைதியாக மென்று நொறுங்க தின்றால் நூறு வயது என்பது மாதிரி அமைதியாக மென்று தின்றால் ஒரு சாப்பாடை முப்பத்தி ரெண்டு தடவை மெல்லணும். அமைதியாக அமைதியாக மெல்லணும். நல்லா மென்று கூழாக்கி அரைச்சு ருசிச்சு ரசிச்சு அந்த சுவை மாறும் வரை வாயில வச்சிருந்து ஆட்டோமேட்டிக்கா அது உள்ள போணுச்சு அப்படின்னா உங்களுக்கு சாப்பிட்டோன்னா தண்ணி குடிக்கணுங்கிற அவசரம் வராது. இப்ப அதிகமான கார உணவை நீங்க எடுத்தீங்கன்னா வாயில இவ்வளவு நேரம் வைக்கவே முடியாது. அப்ப வாயில முப்பத்தி ரெண்டு தடவை மெல்லும் அளவுக்கு எந்த உணவை வைக்க முடியுமோ அந்த உணவை தான் நீங்க தேர்ந்தெடுத்தே சாப்பிடணும். அதிக காரமோ அதிக உப்போ உள்ள உணவுகளை நீங்க ரொம்ப நேரத்துக்கு வாயில வைக்கவே முடியாது. வாயில மெல்லும் பொழுது உமிழ்நீர் கலந்த பிறகு அந்த உணவுக்கு ஒரு சுவை கூடும் பாருங்க. நீங்க வாயில வைக்கிறதுக்கு முன்னாடியே உணவை சுவையா தயாரிச்சிடணும்னு பாக்குறீங்க. ஒரு உணவை தயாரிச்சு வாயில வச்சதுக்கு அப்புறம் வாய்க்கு போன பிறகு உமிழ்நீர் கலந்த பிறகு அந்த உணவுக்கு சுவை கூடணும். அப்படிப்பட்ட சுவை உள்ள உணவுகள் தான் உங்க உடம்புக்கு வந்து நன்மைகளை செய்யும்.
அதெல்லாம் எப்படின்னு சொல்லித்தரத்தான் January இருபத்தி ஏழாம் தேதி வர சொல்கிறேன் உங்களுக்கு. உணவு அருந்தும் பொழுது ஒன்று சுண்ணா மெத்தடில் உட்காந்து சாப்பிட்லாம். மாயி அண்ணே சரத்குமார் ஒரு படத்தில் உட்கா மாயி படத்தில் உட்காந்து சாப்பிடுவார்ல, அந்த மாதிரி உட்காந்து சாப்பிடணும். அல்லது தரையில் சமணம் போட்டு உட்காந்து சாப்பிடணும். உணவை நல்லாக நல்லா மென்று நல்லா சுவைச்சு ரசித்து சாப்பிடணும். யார்கிட்டயாவது பேசிக்கிட்டோ டிவி பார்த்துக்கிட்டோ சாப்பிடக்கூடாது. அப்படி டிவி பார்த்துக்கிட்டு நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு நகை வெட்டி எடுங்க, டிவி போட்டுங்க. டிவியை பார்த்துக்கிட்டு நகை வெட்டி வச்சுக்கிட்டு பத்து விரலையும் நகத்தை நீங்கள் காயம் இல்லாமல் வெட்டுங்க முதல்ல. அப்புறமா நீங்கள் டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிடுங்க. இப்போ டிவி பார்த்துக்கிட்டு நகை வெட்ட சொன்னால் முடியாதுன்றீங்கல்ல, நேரம் உங்கள் முகத்தில் ஒரு சிரிப்பு வந்துச்சுல, ஐயோ முடியாதுப்பா அப்படின்னு. அதே மாதிரி தான் டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிடக்கூடாது. உணவை பார்த்துக்கிட்டு தான் சாப்பிடணும். உணவை பார்த்துக்கிட்டு உணவினுடைய உணர்விலே நீங்கள் சாப்பிட்டால்தான் அந்த உணர்வு உங்கள் உடம்புல போய் ஒட்டும், அது உயிர் சத்துக்களாக மாறும். இல்லைன்னா அது சேஞ்ச் ஆகாது. இது இந்த கொள்கையெல்லாம் கடைபிடிங்க. இந்த வீடியோக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வாக உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ January இருபத்தி ஏழு பயிற்சி இருக்குன்னு சொல்கிறோம். நிறைய பேருக்கு சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்க, பயிற்சிகளுக்கு வர சொல்லுங்க. என்ன டிசீஸ் இருந்தாலும் குணப்படுத்திக்கலாம், குணப்படுத்திக்கலாம் இயற்கை வழியில். எப்படி குணப்படுத்துவோம்? இயற்கையான பயிற்சிகள், இயற்கை உணவுகள், சமையல் உணவுகள், அதன் பிறகு சில எளிய உடற்பயிற்சிகள், அவங்கவுங்களுக்கு தேவையானதை சொல்லிக் கொடுப்போம். இதுதான் பயிற்சி. நேரடியாக வாங்க, நன்மைகள் நடக்கட்டும் உங்களுக்கு. மிகச்சிறப்பாக இருப்பீங்க. நல்லா இருங்க, நல்லா இருக்கணும் நீங்கள்.